சிலவுகள்கிட்ட நல்ல நாலேஜ் இருக்கு அவர் குரான் அதிச கரைச்சி குடிச்சிக்கிறார் அப்படி சொல்றாங்க அவரோட பேசி தப்பே இல்லப்பா ஆனா செய்யறதெல்லாம் மாத்தவான இல்ல அப்ப அவற்ற எல்மி இருக்கு நாலேஜ் இருக்குது அறிவு இருக்குது பேசல அவரோட அவர் பேசினா குரான் பேசினா ஹதீஸ் அப்படி பேச்சு அப்படி அறிவு ஆனா செயல் இல்ல இந்த இல்மை இவரை குறிப்பிட்ட நரகத்துல தான் தள்ளுமே நாங்கள் நபி சொல்லி சார் கடுமையான தண்டனை நரகத்துல யாரு கேண்டா ஆலிமுல் லம்யன்மிகி ஒரு அறிவாளி அறிவை கற்றிருக்கிறார் குரான் அதிச படிச்சு விளங்கியிருக்கிறார் அவருக்கு எல்லாம் தெரியும் ஆனா அந்த இல்மால அவர் பிரயோஜனம் அடையில்லை அந்த இல்மு படி அவர் அமல் செஞ்சில்ல அவர் அவர் படிச்ச இல்மால அவரும் பிரயோஜனம் அடையல அவர் படிச்ச இல்மால மக்கள் பிரயோஜனம் அடையும் இல்லை இவருக்கு தான் நரகத்துல பயங்கர வேதனை அல்ல எங்கள் எல்லோரையும் பாதுகாப்பானா அதனால கண்ணியமான சகோதரர்களே வெறும் இல்மல்ல இல்முக்கு என்னென்ன சிறப்புகள் வந்திருக்குதோ மலக்குமார்கள் தந்த இறக்கைகளை வெறிக்கிறாங்க எல்லா படைப்பினங்களும் இல்ம படிக்கிறவங்களுக்கு துவா செய்து படிச்சு கொடுக்கிறவங்களுக்கு துவா செய்து ரசூல்லா சொன்னாங்க இந்த அல்லாஹ் மலாய்க்கத்தோ வாஹல சமாவாத் இவள் ஆறு ും എുംബുകളും അസക്കൂടി മീൻമച്ചും അല്ലാമ அல்லாவை தவிர மக்கள் எல்லா படைப்பினங்களும் இந்த இல்ம மார்க்கத்துடைய அறிவை மக்கள் கற்றுக் கொடுக்கிறாங்களே அதே போல யாரு மார்க்கத்துடைய அறிவை கற்றுக் கொள்றாங்களோ அவங்களுக்காக இந்த அவ்வளவு படைப்பினங்களும் துவா செய்த நபி சொல்லா அலிஸ்லாம் சொன்னார் எவ்வளவு பெரிய விஷயம் இது துணியாத படிப்பா படிக்கிறது இந்த ஒரு படைப்பினம் துவா செய்ய போறது இல்ல அப்படி எங்கே ஹதீஸ்ல வர இல்ல காசு சம்பாதிக்க துணியாவை நோக்கமா வச்சு எந்த இல்ம படிச்சாலும் எந்த அறிவை கற்றுக்கொண்டாலும் அந்த அந்த அறிவுக்கு ஒரு துவாவும் இல்லை அந்த அறிவை கற்றுக்கொள்றதுக்கு எந்த துவாவும் இல்லை இது அல்லாட பொருத்தத்தை பெற்றுக்கொள்றதுக்காக நான் கற்று அமல் செய்யணும் என்ற நோக்கத்தோட இந்த கற்று உலகத்துக்கு நான் எத்தி வைக்கணும் என்ற நோக்கத்தோட தந்த ஆகிரத்துக்காக யார் அறிவை கற்றுக்கொள்றாங்களோ அந்த அறிவை கற்றுக்கொள்ளக்கூடியவங்க கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த அவ்வளவு துவாக்களும் ஏனண்டா இந்த இல்மு இல்ம கற்று இல்ம மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதுனால தான் இந்த உலகத்துல மக்கள் ஈமானோட அமல் இபாதத்தோட தீனோட மார்க்கத்தோட வாழ்வாங்க இல்ம படிச்சு கொடுக்கவும் உத்தரவு இல்லை கற்றுக்கொள்ளவும் தயார் இல்லை என்றா படிச்சு கொடுக்க உத்தரவு இல்லைண்டா படிக்கவும் தயார் இல்லை மக்கள்கிட்ட என்ன என்ன பரவும் ஜஹாலத் மடத்தனம் தான் பிசினஸ் எல்லாம் தலகுப்பரத்தான் இருக்கும் பொய்யும் புரட்டும் ஏமாத்தமும் மோசடியும் அநியாயமும் கலவும் என்னென்ன தொழில் வியாபாரத்தில் அநியாயங்கள் எல்லா அநியாயத்தையும் அப்ப என்ன வரும் சோதனை தான் வரும் தண்டனை தான் வரும் மக்கிய காணியை பிடிக்கிறது மக்க உண்டை கடையை சொந்தமாக்கி கொள்வது மக்க உண்ட ஊட்ட சொந்தமாக்கி கொள்றது சர்வசாதாரணம் இவ்வளவு பயான் இவ்வளவு குரான் இவ்வளவு ஹதீஸ் இவ்வளவு உலமாக்கள் எங்கள நாட்டில மாஷா அல்லா நாங்க அல்லாக்கு சுகுர் செய்யணும் நல்ல புத்திமதிகள் எங்களுக்கு சொல்ல கொண்டே இருக்குது மேலான சொல்லு